நண்பர்களே, இன்று சஷ்டி திதி வழிபாடு குறித்து காண இருக்கின்றோம். நவகிரகங்களில் செவ்வாய் கிரகத்திற்கு அதிபதியான முருகப்பெருமானுக்கு உகந்த இந்த சஷ்டி திதி என்று விரதமிருந்து முருகப்பெருமானை வழிபட்டு வருவதன் மூலமாக சொத்துக்களில் இருக்கக்கூடிய வம்பு வழக்கு கோர்ட் பிரச்சனைகள், சகோதரர்கள் பங்காளிகளுக்கு இடையில் இருக்கக்கூடிய பிணக்குகள் அனைத்தும் சுமூகமான ஒரு சூழ்நிலைக்கு வந்து அந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். மேலும் நீண்ட காலங்கள் கடனை அடைக்க முடியாமல் சிரமப்பட்டு கொண்டிருப்பவர்கள் இந்த சஷ்டி தினத்தன்று விரதமிருந்து முருகனை வழிபடுவதன் மூலமாக கடனை தீர்ப்பதற்கு உண்டான வருமானங்கள் அவர்களுக்கு கிடைப்பதற்கான வழிவகைகள் ஏற்படும். மேலும் இந்த சஷ்டி திதியில் விரதமிருந்து வழிபட்டு வரும் குழந்தை பேர் இல்லாத தம்பதிகளுக்கு தொடர்ந்து இந்த சஷ்டி திதியில் விரதமிருந்து வழிபடுவதன் மூலமாக முருகனுடைய அருளினால் குழந்தை பேறு கிடைப்பதற்கும் இந்த